இன்றைக்கி நம்ம பதிவில் ஒரு சிவன் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. சிவன் கோவில்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பெரும்பாலான இடங்கள்ல நமக்கு சிவபெருமான் லிங்க வடிவில் காட்சி தருவார். இந்த ஒரு கோவிலில் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு உருவ வடிவில் காட்சி தராரு. இப்படி ஒரு முக்கிய சிறப்பு வாய்ந்த கோவிலை பற்றி இன்றைக்கி பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி தை அமாவாசை அப்படிங்கிறதுனால நம்ம தாண்டிக்குடியில் இருக்கிற கதவுமலை சிவன் கோவிலுக்கு தான் போயிட்டு இருக்கிறேங்க. ஊரை தாண்டி வந்தோம்னா கொஞ்சம் தூரத்தில் ஒரு சிமெண்ட் ரோடு மாதிரி போச்சு, அதில் தான் போயிட்டு இருக்கிறோம். போக போக பாதைகள் எப்படி இருக்குன்னு தெரியல. இந்த பயணத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்மீக தலைவர் வந்துக்கிறாரு. ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிறாரு. தலைவரே ஒரு வணக்கம் போட்டுருங்க.
வணக்கம் வணக்கங்க.
பயணம் சிறப்பாக இருக்குங்க. வாங்க பயணத்துக்குள்ளே போகலாம்.
இந்த கோயிலுக்கு பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் பேருந்து மூலியமாக தான் போயிருந்தோம். எங்கேருந்து போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லேருந்து போயிருந்தோம். திண்டுக்கல்லேருந்து தாண்டிக்குடி வழியாக கொடைக்கானல் போகிற பஸ்ஸு திண்டுக்கல்லில் காலையில் 5, 5:15க்கு வருங்க. நீங்கள் பஸ்ஸில் தான் போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னா நீங்கள் காலையில் 5 மணிக்கு திண்டுக்கல்லில் இருக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் நேராக வத்தலக்குண்டு போய் அங்கேருந்து போய்க்கலாம். ஏன்னா வத்தலக்குண்டில் தான் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் தாண்டிக்குடி போகிற பஸ் இருக்குது. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கங்க. ஒரு 3 மணி நேரம் மலை பயணத்துக்கு அப்புறம் நம்மளை பார்த்தீங்கன்னா தாண்டிக்குடியில் இறக்கி விட்டாங்க. ஆனால் கோயிலுக்கு போனோம், அந்த ஸ்டாப்பில் இறக்கி விடுங்காட்டி இந்த இடத்துல இறக்கி விட்டாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு பாலமுருகன் கோவில் அப்படிங்கிற ஒரு கோவிலுக்கு போகிற வழி, அதனால இங்கே இறக்கி விட்டாங்க. நம்ம மறுபடியும் தாண்டிக்குடி கிராமத்துக்குள்ளே போய் அதுக்கப்புறம் தான் நம்ம சிவன் கோவில் போகிற வழி போக முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு அரை கிலோமீட்டர் நாங்கள் நடந்து தான் வந்தோம். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பஸ் ஸ்டாப் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்த பஸ்ஸும் இங்கே தான் நின்றுட்டு இருந்துச்சு. வந்த பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே யூட்டன் போட்டு திருப்பி நிறுத்தியிருந்தாங்க. அதனால தாண்டிக்குடி வரவங்க ஊருக்குள்ளேயே வந்து கடைசியாக அந்த ஊருக்குள்ளே இருக்கிற ஸ்டாப்பில் இறங்குங்க, முன்னாடி இருக்கிற ஸ்டாப்பில் இறங்காதீங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்த பஸ்ஸு. திண்டுக்கல்லேருந்து பண்ணைக்காடு வழியாக கொடைக்கானல் போகிற பஸ்ஸு. பஸ்ஸை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஊருக்குள்ளே உள்ளே போகிற வழியிலேயே பார்த்துட்டிங்கன்னா ஒரு குதிரையை ஒன்று கட்டி போட்டிருந்தாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரூட்டு நான் சொன்னாலும் உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. ஏன்னா நீங்கள் போகிற வழியில் ஒவ்வொருத்தவங்கிட்டையா கதவுமலைநாதர் கோவிலுக்கு எப்படி போகிறது, சிவன் கோவிலுக்குன்னு கேட்டு கேட்டே போங்க. வேறு வழியே இல்லை, ஊருக்குள்ளே பூந்து தான் போகிற மாதிரி இருக்கும்.
கேளுங்க.
கோயிலுக்கு போகிறது
சிவன் கோயில். ஆமாங்க.
நேராக போயிருங்க.
சரி சரிங்க.
போயிட்டே இருங்க.
ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு போர்டு இருக்கும். இந்த போர்டை பார்த்துட்டிங்கன்னா, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பாதைகள் பெருசாக குழப்பமாக இருக்காது.
ஆரம்பமே ஒரே மேட்டு பாதையாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கூட லேட்டாக இருக்குன்னு நினச்சி வீடியோ பார்த்துட்டு வந்தேன். ஏறுது பாருங்க. உள் கெஸ் வாங்குறதே கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போகலாம். ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருக்குது, போக போக பிக்கப் ஆகி. நம்ம பார்த்தீங்கன்னா போகிற வழியிலேயே இந்த மின் வேலிகள் நிறையா அமைச்சிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா யானைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இன்னும் காலையில் நேரம் இன்னும் மின்கம்பிகள் வந்து சப்பளம் வந்துட்டு தான் இருக்காங்க. சத்தம் ஒரு மாதிரி கேட்கும், கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது பார்த்திங்கன்னா அந்த கரண்ட்டு பாஸ் ஆகிற சத்தம் தான். காலையில் நேரமே ஆனில் இருக்குன்னா அப்போ யானை வரக்கு வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது.
ஒன்றும் பயப்படாமல் போகலாமா?
கைஸ் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும். ஊர் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் வரைக்கும் நீங்கள் சிமெண்ட் ரோட்லேயே வந்துக்கலாம். வேறு எந்த ரோடும் மாட வேண்டியதில்லை. இந்த சிமெண்ட் ரோடு முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே அந்த மண்ணு தர மாதிரி ஆரம்பிக்குது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தைல மர காடுகளாக இருக்கும். இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நமக்கு உண்மையான ட்ரெக்கிங்கே ஸ்டார்ட் ஆகுது. இது வரைக்கும் நார்மலாக இருந்துச்சு. இனிமேல் தான் நம்ம அந்த காட்டுப்பகுதிக்குள்ளே போக போகிறோம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபாரஸ்ட் கண்ட்ரோல் போல் போர்டு வச்சுருக்காங்க. காடு பயங்கரமாக இருக்குதுங்க பார்க்குறக்கு.
இந்த ஜீப்பை பார்த்ததுக்கு தான் ஞாபகம் வச்சுங்க. ஒரு விஷயம் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா, ட்ரெக் பண்ணி போகிற மாதிரி இருந்தால் 7 + 7 அப் அண்ட் டவுன் மொத்தம் 14 கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு இந்த கோயிலுக்கு போகணுன்னு ஆசையாக இருக்குது, ஆனால் என்னால் நடக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஜீப் நிறையா இருக்கும். அங்கே சொல்லிக்கிட்டு நீங்கள் ஜீப்பில் போனீங்கன்னா கோவிலுக்கு அரை கிலோமீட்டர் வரைக்கும் ஜீப் போகும். அங்கே இறங்கி நடந்து போய் கூட நீங்கள் சாமியை வழிபட்டு வந்துக்கலாம்.
புல்லட் ஏறி போகுது. மக்களே பாருங்க, போக போக ரொம்ப பயமாகவும் இருக்குது, திகிலாகவும் இருக்குது. ரோடெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
அவ்வளோதான். முயலுமே திகிலாக தான் இருக்குது.
நல்லா இருக்கானே ஜாருண்ணா. நல்லா ஜீப்புக்கெல்லாம் போய் ஃபுல்லாக தண்ணியெல்லாம் நிறையா நிற்கிது.
பைக்கெல்லாம் போகாது, ஃபோர் வீல் மூவிங் வண்டி மட்டும் தான் போகும். மக்களே ரொம்ப பயமாக இருக்குது மக்களே.
யாருமே ஓடலிங்க. தை அமாவாசை புல் கூட்டமாக இருக்குன்னு நினச்சான். காட்டுக்குள்ளே தனியாக மாட்டின மாதிரி ஒரு ஃபீலு.
ஆமாம்,
என்னென்னமோ குருவி கத்துது, குரங்கு கத்துது. கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும்.
கொஞ்சம் அள்ளு விடுதுங்க, எங்களுக்கே பயமாக தான் இருக்குது.
பயத்தில் தான் கேமராவே எடுத்து ஆன் பண்ணோம்.
சிவன் மேலே பாரத்தை போட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. ஓம் நம சிவாய.
நல்லா தான் இருக்குது, கொஞ்சம் பயமாகவும் இருக்குது.
ஆ கரும்பு சாப்பிட்டே போய்க்கிறேன்.
ஒரு 2 மணி நேரம் இருக்குங்க. அந்த தைல மர காடுகளுக்குள்ளேயே நடந்து வந்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா, அந்த தூரத்தில தெரியுது பார்த்தீங்கன்னா, அந்த மரத்தோட முடிஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் மாரி ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். ரொம்ப வெளிச்சமா இருக்குது. ஒரு மலைக்கு மேல இருக்கிற மாரி ஒரு ஃபீல் இருக்குது இப்ப தான். அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா, இங்கே ஒரு 3 தடம் போற மாரி இருந்துச்சு. லெஃப்ட்ல ஒரு தடம், சென்டர்ல ஒரு தடம், ரைட் சைடுல ஒரு தடம்ன்னு. இந்த நேரம் பார்த்தீங்கன்னா, எந்த போர்டும் எதுவுமே இல்ல. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, இங்கே கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு. இந்த ஜீப்போட டயர் தாரையெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த சென்டர் ரோட்ல தான் இருந்துச்சு. சரி, அதனால நம்ம இந்த வழியா போலாம் அப்படின்னு போறோம்.
ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸாக இருந்தால் பார்த்தீங்கன்னா கதவுமலைநாதன் கோவில் செல்லும்படின்னு போர்டு இருக்குது.
ஒரு பாசிட்டிவ் வைப் வந்துருச்சு.
பாசிட்டிவ் வைப் வந்துருச்சு, ஒரு ஜீப்பும் வந்துருச்சு. அதனால தைரியமாக இருக்குது. ஆரன் சத்தம் கேட்குது. பயவோட ரொம்ப நேரமாக காணோம். வாங்க அப்படி போகலாம் முன்னாடி.
அம்மன் கோயில் வந்தாச்சு.
அப்படியே வந்துட்டு இருந்தோம்னா, ஒரு கோவில் ஒண்ணு வருங்க. இந்த கோவில் பார்த்துட்டிங்கன்னா, ஆதி பராசக்தி அம்மன் கோவில். இந்த கோவில் வர்ற வரைக்குமே பார்த்துட்டிங்கன்னா, நமக்கு ஒரு கன்ஃப்யூஸா தான் இருக்கும். நம்ம கரெக்ட்டா தான் போறோமா? ஒரு காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கிறோமே அப்படின்னு ஒரு பயத்தோட தான் வந்துட்டுருப்போம். இந்த கோவில பார்த்துட்டீங்க அப்படின்னாலே, உங்களுக்கு அந்த பயமெல்லாம் போயிரும். ஏன்னா நம்ம கரெக்ட்டா தான் வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான இது நமக்கு வந்துரும். இங்கிருந்து பார்த்தீங்கன்னா, கதவமலைநாதர் கோவிலும் கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டருக்குள்ள தான் வரும்.
ஓ தலைவர் இங்கே வந்து பாருங்க கைஸ். இங்கே பார்த்தீங்கன்னா குள்ள மனிதர்கள் வாழ்ந்த குகைங்க. ஆனால் அந்த பாறையிலேயே ஒரு ரூம் மாதிரிலாம் கட்டியிருக்காங்க. நீர்ன வேலை. ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூமு. இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்னது. நல்லா ஆச்சரியமாக இருக்குது. அந்த காலத்தில் கற்கால மனிதர்கள் மிருகங்களிட தங்களை காப்பாற்றிக்கிறதுக்காகவும் அப்புறம் அவங்களுக்கு ஒரு இருப்பிடம் மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக கட்டப்பட்ட ஒரு இதுங்க. பாறையிலே பண்ணியிருக்காங்க. நான் சின்ன வயசில் புத்தகத்துலாம் படிச்சிருக்கிறேன், இன்னைக்கு தான் நேரில் பார்க்குறேன்.
இங்கே விவசாயம் பண்ணுறாங்க பாருங்க.
அப்படியே நடந்து வந்துட்டே இருந்தோம்னா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, ஒரு சிறிய ஊற்று மாரி இருக்குங்க. இந்த இடத்துலேருந்து தான் பார்த்தீங்கன்னா, அந்த தாண்டிக்குடி கதவுமலைநாதருக்கான மலை பாதை ஆரம்பிக்கும். அந்த வேல் போட்டிருக்குது பார்த்தீங்களா அங்கேருந்து. அதனால இந்த ஊற்று நீரில் ஏதாவது கைகால் மூஞ்சியெல்லாம் கழுவுறதுனா கழுவிட்டு, அப்படியே இங்கேருந்து மலை ஏற ஆரம்பிக்கிறோம். அப்படியே அந்த வேல் போட்டிருக்கிறதுலேருந்து அப்படியே மேலே போனோம்னா, அந்த பாறைகள்லாம் அம்புக்குறிகள்லாம் அங்கங்கே போட்டிருக்கும் அந்த வெள்ளை கலரில். அதை பார்த்து பார்த்தே போயிட்டே இருந்தோம்னா கரெக்டாக நம்ம கோவிலுக்கே போயிடலாம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஜீப்பில் வரலான்னு. ஜீப்பில் வந்தீங்கன்னா இந்த மலை வரைக்கும் வரலாம். இங்கேருந்து தான் நீங்கள் இப்போ இருந்து நம்ம நடக்கிற தூரம் மட்டும்தான் நீங்கள் நடக்கிற மாதிரி இருக்கும்.
இந்த இடம் பார்த்துட்டிங்கன்னா அந்த மலை ஒட்டின மாதிரியே போகுது. ஃபுல்லாக ஈரமாக இருக்குது. பார்த்து புல்லு மேலே கால் வச்சா பிரச்சனை இல்லை, மற்ற இடத்துல வச்சிங்கன்னா சறுக்கி விட்டுரும். கொஞ்சம் பார்த்து சூதானமாக போக வேண்டிய இடம் இது. நல்லா சொத சொதம் சேது மாதிரி ஆயிடுச்சு. ஏமாந்தா வலிக்கிறோம், பார்த்து தான் போகணுங்க ஒரு சில இடங்களில்.
அப்படியே போயிட்டே இருந்தோம்னா கோவிலுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் தூரம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பசாமி கோவில் மாதிரி இருந்துச்சு. ஒரு சிறிய கற்களான கோவில். இங்கே சாமி வேண்டிக்கிட்டு அப்படியே நம்ம பயணத்தை தொடர போகிறோம்.
போகலாம்.
காலணி அணிந்து உள்ளே செல்லக்கூடாது.
கருப்பசாமி கோவிலுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் ஏதாவது காலணிகள் எல்லாம் அணிஞ்சிட்டு வந்தாலும், இதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அணிஞ்சிட்டு போகக்கூடாதுன்னு ஒரு அறிவிப்பு பலகை வச்சுருந்தாங்க. அதனால் இதுக்கப்புறம் கதவுமலைநாதர் கோவிலுக்கு போகிற வழியில் செருப்பு அணிஞ்சிட்டு போகாதீங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஆண்டவனாக பார்த்து நமக்கு ஒரு பிரசாதம் கொடுத்துக்கிறாரு பாருங்கள். அதுதான் ஆண்டவனோட மகிமையே. ஓம் நமச்சிவாய.
பாருங்க, பின்னாடி கோயில் தெரியுது.
பாருங்க, கோயில் தெரியுது.
கோயில் பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா பிரசாதம் பசிக்குதேன்னு வேசிட்டு வந்தோம்.
பசி பசி.
ஆப்போசிட்டில் ஆள் அனுப்பிச்சுட்டார் ஐயா.
அதுதான் எங்கள் அப்பன் ஈசன். ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாயம்.
கொண்டாங்க மணி அடிச்சுட்டு உள்ள ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்துக்கிறேன். எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவா. என் அப்பன் ஈசனே, ஓம் நமச்சிவா.
கதவுமலைநாதரை சிறப்பாக தரிசனம் பண்ணியாச்சுங்க. கோவில் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அமைதியாக எந்த ஒரு சத்தமும் போடாமல் சிறிது நேரம் தியானம் பண்ணி வழிபட்டு பாருங்கள். அப்படி ஒரு அருமையான அனுபவமாக இருக்கும். அருகிலேயே பார்த்துட்டிங்கன்னா முருகப்பெருமானுக்கும் ஒரு சிறிய கோவில் போல் அமைக்கப்பட்டிருந்துச்சுங்க.
நண்பர்களே, இங்கே ஒரு குகை ஒன்று இருக்குது. நான் உள்ளே போய் பார்த்துட்டு வந்து சொல்கிறேன். கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது சார்ண்ணா. இப்போ அடுத்து எதுவும் போகணும். இல்லை சார், நான் உள்ள வரைக்கும் என்னால் போக முடியாது.
சரி இருக்கா.
காலை டிஃபன் சப்பாத்தி.
சப்பாத்திங்க. வாங்க மக்களே சாப்பிட்லாம்
வாங்க பஸ் ஏறி வாங்க சீக்கிரம்.
வாங்க.
சப்பாத்தி தக்காளி தொக்கு. சாமி கும்பிட்டு தான் காலை சாப்பாடு சாப்பிட்றோம். ஒரு இயற்கையான சூழலுக்கு நடுவில்
சரியாக மணி 11 ஆச்சுங்க. வாங்க மக்களே சாப்பிட்லாம் வாங்க.
பாறையான ஒரு பகுதியில் இயற்கை காற்று வாங்கிட்டு அருமையாக சாப்பிட்றோம். கூடுதல் சுவை இதனால் கூட்டி தரும்னு நினைக்கிறேன் இங்கே சாப்பிடும்போது.
சூப்பராக இருக்குதுங்க.
நண்பர்களே, நம்ம பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி தாண்டிக்குடி கதவுமலை ஆண்டவரை சிறப்பாக தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஜம்முன்னு சாப்பிட்டுங்க பயணத்தை நிறைவு செய்ய போகிறோம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Part Time Traveller Siva மற்றும் நம்ம ஆன்மீக தலைவர் சேகரண்ண. பாய்.